அனைவருக்கும் அதியமானின் அன்பு வணக்கம். நான் ராஜ்குமார். இந்த வீடியோவில் TNPSC வெளியிட்டக்கூடிய பொது தமிழுக்கான நியூ சிலபஸை நீங்கள் எப்படி படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம், கொடுத்துருக்கூடிய இந்த 100 வினாக்களுக்கு நீங்கள் எப்படி படிக்கலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே முன்னாடி நமக்கு ஒரு சிலபஸ் இருந்தது, பார்ட் ABC பொது தமிழுக்கு மட்டுமே 100 வினாக்கள் இருக்கக்கூடிய ஒரு சிலபஸ் இருந்தது. அந்த சிலபஸ் எத்தனை நாள் நீங்கள் படிச்சிருக்கீங்க அப்படின்னா இனிமே வரக்கூடிய தேர்வுகளுக்கு குரூப் 4ஆக இருக்கலாம், இல்லை குரூப் 2 குரூப் 2 ப்ரிலிம்ஸாக இருக்கலாம். இந்த தேர்வுகளுக்கு நீங்கள் பொது தமிழில் படிக்க வேண்டிய 100 வினாக்கள் இந்த மாதிரி தான் இருக்க போகுது. உங்களுக்கு பெரும்பான்மையான தகவல்கள் இலக்கணம் சார்ந்த தகவல்களாக, இலக்கணம் சார்ந்த கேள்விகளாக இருக்க போது படிக்கக்கூடிய கண்டென்ட் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப வெகுவாக உங்களுக்கு குறைஞ்சிருக்கும். அதே போல் கேள்விகளுடைய தரம் அப்படின்றது கொஷின் பேப்பர் வரும்போது தான் நமக்கு தெரியும் என்ன மாதிரியான கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்ட்டு. இப்போதைக்கு நியூ சிலபஸ் அப்படின்றனால கொடுக்கப்பட்ட சிலபஸ்க்கு நம்ம என்ன படிக்கணும், எப்படி படிக்கணும் அப்படின்றத பார்த்துடலாம். அதை நான் டீட்டெயில்டாக உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி இந்த சிலபஸ் பற்றின உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஏன்னா ஆல்ரெடி ஒரு சிலபஸ்க்கு நீங்கள் படிச்சிருப்பீங்க, அதை பற்றி நான் தனி வீடியோவில் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ எந்த அளவு உங்களுக்கு வந்து இது அட்வான்டேஜாக இருக்கா, இல்லை புதுசாக படிக்கிறவங்க எப்படி, இல்லை ஆல்ரெடி இப்போ தான் உள்ளே வரீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், இல்லை ஆல்ரெடி படித்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எப்படி இருக்கும் அப்படின்றத தனி வீடியோவில் நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். இந்த வீடியோவில் சிலபஸ் இப்போ புதுசாக வந்துருச்சு, இப்போ நான் எப்படி படிக்கணும் அப்படின்ற தகவல் மட்டும் நம்ம பார்க்கலாம். சிலபஸை வந்து நம்ம எப்படி அப்ரோச் பண்ணி படிக்கணும் அப்படின்றத மட்டும் நம்ம பார்க்கலாம், சரிங்களா? குரூப் 4க்கும் சரி, குரூப் 2 குரூப் 2ஏக்கும் உங்களுக்கு பொது தமிழ் இருக்கக்கூடிய சிலபஸ் காமனாக தான் இருக்குது, சரிங்களா? அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. ரெண்டு எக்ஸாமுக்கும் நீங்கள் பொது தமிழ் இந்த மாதிரி படிச்சினாவே போதுமானது. தமிழில் கொடுத்துக்கூடிய இந்த PDF இந்த வீடியோக்கு கீழே நான் கொடுக்குறேன், நீங்கள் டவுன்லோட் பண்ணியும் செக் பண்ணி பாருங்கள் புதுசாக படிக்க ஸ்டார்ட் பண்ணுறவங்க. முதல்ல உங்களுக்கு பிரிவுகள் அப்படின்னு பார்க்கும்போது அலகு 1, 2, அதே போல் 3, அலகு 4, அலகு 5, அலகு 6, அலகு 7, இந்த மாதிரி 7 பிரிவாக கொடுத்துருக்காங்க. 7 பிரிவுகளில் மொத்த வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது 100 வினாக்கள் அப்படின்றத உங்களுக்கு கொடுத்துட்டாங்க, சரிங்களா? குரூப் 4 பொறுத்தவரையிலும் தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு அப்படின்றது உங்களுக்கு தெரியும், சரிங்களா? 10ஆம் வகுப்பு தரம் 100 கேள்விகள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்றது எப்பவுமே கொடுக்குறது தான். குரூப் 4 எக்ஸாமுக்கு 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்றதான் மென்ஷன் பண்ணுவாங்க. அதே போல் குரூப் 2 குரூப் 2லையும் உங்களுக்கு தமிழை பொறுத்தவரையும் 10ஆம் வகுப்பு தரம் 100 கேள்விகள் அப்படின்றதையும் மென்ஷன் பண்ணிட்டாங்க, சரிங்களா? இப்போ குரூப் 4 சிலபஸை மட்டுமே நம்ம பார்க்கலாம். ஏன்னா ரெண்டுமே காமன் அப்படின்னா ஒரு சிலபஸ் PDF வச்சு உங்களுக்கு டீட்டெயில்டாக நான் சொல்லிடுறேன். முதல்ல இருக்கக்கூடிய பிரிவுகள் 7 பிரிவுகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதில் அதிகபட்ச வினாக்கள் எங்கேருந்து கேட்குறாங்க, பெரும்பான்மையான தகவல்கள் எல்லாமே இலக்கணம் தான். இருந்தாலும் அவங்க இலக்கணம் அப்படின்னு சொல்லியே ஸ்பெசிஃபிக்காக மென்ஷன் பண்ணி 25 கேள்விகள் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 25 கேள்விகள் தான் மெஜாரிட்டி. அதிகபட்ச வினாக்கள் அப்படின்னு பார்க்கும்போது ஒரே ஏரியாவில் 25 கேள்விகள் கேட்கக்கூடியது இந்த ஏரியா. இது அலகு 1, அதாவது சொல், அதே போல் எழுத்து, சரிங்களா? எழுத்தும் சொல்லும் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அது இலக்கணம் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தகவல்கள் அதுக்குள்ளே நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்றதையும் கொடுத்துட்டாங்க. பிரித்து எழுதுதல், சேர்த்து எழுதுதல், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக என்னென்ன படிக்கணும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொரு கேள்விகள் கேட்டால் கூட கிட்டத்தட்ட அந்த பகுதி நமக்கு ஈ கொடுத்துருக்காங்க இல்லையா, தமிழில் இந்த இலக்கணத்தில் மட்டுமே இந்த 25 வினாக்கள் அப்படின்னு மென்ஷன் பண்ணலையே, இல்லையே நிறைய சின்ன சின்ன டாபிக் அப்படின்னு மென்ஷன் பண்ணி கொடுக்கறதுனால நமக்கு ஒவ்வொரு கேள்விகள் கேட்டால் கூட, இல்லை ரெண்டு ரெண்டு கேள்விகள் கேட்டால் கூட கிட்டத்தட்ட 20 கேள்விகள் வந்துடும். சரிங்களா? ஆனால் பெரும்பான்மையான தகவல்கள் எப்படி இருக்க போகுது, நீங்கள் புரிஞ்சு ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்க போகுது. கண்டென்ட்டாக நீங்கள் படிக்கிற மாதிரி இல்லை. ஐ மீன் இந்த கேள்வினா இதுதான் ஆன்சர் அப்படின்ற மாதிரி இருக்காது. நீங்கள் தகவல்கள் என்னவோ அது தெரிஞ்சு படிச்சுக்கணும், புரிஞ்சிக்கணும். அதுக்கப்புறம் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ எடுத்துக்காட்டுகள் நீங்கள் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். பயிற்சி வினாக்கள் நிறைய பண்ணீங்கன்னா அந்த இடத்துல ஜெயிச்சிடலாம். ஓகே, அடுத்து சொல் அகராதி அப்படின்னு பார்க்கும்போது 15 வினாக்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பெரும்பான்மையான இடங்கள் எல்லாமே 15 வினாக்கள். அடுத்து எழுதும் திறனும் 15 வினாக்கள், கலைச்சொற்கள் மட்டும் 10 வினாக்கள், அதே போல் மொழிபெயர்ப்பு 5 வினாக்கள். இது ரெண்டை தாண்டி மீதி எல்லாமே 15 வினாக்கள். முதல்ல இலக்கணம் சொன்னோம் இல்லையா, இலக்கணத்தில் 25 வினாக்கள், மீதி எல்லாமே 15 வினாக்கள் 15 வினாக்கள் அப்படின்னு கொடுத்துட்டு கலைச்சொற்களில் 10 வினாக்கள், எளிய மொழிபெயர்ப்பில் 5 வினாக்கள். இது மட்டும்தான் மாறுபடுது, அதாவது கொஷினுடைய கவுண்ட்டில். ஸோ ப்ளூ பிரிண்ட் படி நீங்கள் படிக்க போகிறீங்க அப்படின்ற மாதிரி நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். இதில் இத்தனை கேள்வி அப்படின்னு பார்க்கும்போது எடுத்த உடனே நமக்கு இலக்கணத்தில் 25, மீதி எல்லாமே 15 15 15 அப்படின்னு வச்சுட்டாலும் அதுக்கப்புறம் 10 வினாக்கள் 5 வினாக்கள். சரிங்களா? 5 6 7. ஸோ இந்த ஆர்டர் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க. ஓகே, இந்த 15 வினாக்கள் 4 ஏரியாவில் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது நமக்கு அழகியல், இலக்கியம், தமிழ் அறிஞரும் தமிழ் தொண்டும், இதில் 15 வினாக்கள். அப்புறம் வாசித்தலில் 15 வினாக்கள், அப்புறம் எழுதும் திறனில் 15 வினாக்கள், அதுக்கப்புறம் இரண்டாவதாக கொடுத்துருக்கூடிய சொல் அகராதியில் 15 வினாக்கள். அதுதான் நான் இங்கே உங்களுக்கு எழுதியிருக்கேன். சரிங்களா? மொத்தமாக நமக்கு 100 வினாக்கள். ஓகே, 7 பிரிவாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம படிக்கக்கூடியது பெரும்பான்மையான தகவல்கள் அழகு 6 வரலையும் கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எல்லாம் மேக்ஸிமம் நீங்கள் வந்து இலக்கண பகுதிகளாக தான் நீங்கள் பார்க்கணும். இலக்கணம் சார்ந்து புக் பேக்கில் இருக்கக்கூடியது, புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடியது, அங்கங்கே பாக்ஸில் இருக்கக்கூடியது, ரொம்ப முக்கியமான தகவல்களாக நீங்கள் பயிற்சி பண்ணக்கூடிய தகவல்களாக இருக்கக்கூடியது தான். இப்போ கலைச்சொற்கள்லாம் நீங்கள் புக் பேக்கில் பின்னாடி இருக்கிறது படிப்பீங்க. கலைச்சொற்கள் நம்ம புக்கில் கொடுத்துருப்போம் இல்லையா, அது படிப்பீங்க. சின்ன சின்ன மொழிபெயர்ப்பு தகவல்கள் கொடுத்துருப்பாங்க, அது படிப்பீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய தகவல் தான் நீங்கள் மெஜாரிட்டி படிக்க போகிறீங்க. ஸோ கண்டென்ட் வைஸ் கம்மியாக இருக்க போது பார்ட் பி பார்ட் சின்னு முன்னாடி படிச்சிங்க இல்லையா, இலக்கியம் தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படின்றத முன்னாடி பார்ட் பி பார்ட் சின்னு படிச்சிருப்பீங்க. இதை ரெண்டுமே சேர்த்து கிட்டத்தட்ட உங்களுக்கு இங்கேயே வந்து முன்னாடி ஒரு 35 30 அப்படின்னு 65லேருந்து 70 வினாக்கள் கேட்கக்கூடிய ஒரு பகுதியை உங்களுக்கு என்னவா மாற்றிருக்காங்க, இவ்வளோ கொஷின்ஸ் கேட்கக்கூடிய ஒரு ஏரியாவை வெறுமனே 15 கேள்விகள் தான் இனிமேல் கேட்க போகிறோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் சில தகவல்கள்லாம் ரிமூவ் பண்ணியிருக்காங்க, சில நேம்லாம் வந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க, சில பெயர்கள்லாம் நமக்கு இல்லை அப்படின்னு பார்க்கும்போது என்னென்ன இருக்கோ அது மட்டும் படிங்க. அது வந்து டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க, புக்கை ரெஃபர் பண்ணி படிச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ சிலபஸ் ஓரியன்டாக படிச்சுக்கிறது ரொம்ப பெஸ்ட்.
முன்னாடி வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம், அப்படியே அட்டை டு அட்டை படிச்சிருப்போம். இப்போ அட்டை டு அட்டை படித்தாலும் பெரும்பான்மையான தகவல் உங்களுக்கு தேவையில்லாமல் போகும், சிலபஸில் இல்லாமல் போகும். வினாத்தாள் வந்துச்சு இதை தாண்டியுமே கேட்குறாங்க, புக்கை வச்சு கேட்குறாங்கன்னா அப்புறம் நம்ம பார்த்துக்க முடியும். பட் நமக்கு இப்போதைக்கு சிலபஸை ரிவைஸ் பண்ணி புதிய பாடத்திட்டம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதில் ஸ்பெசிஃபிக்காக இந்த ஏரியாவில் இவ்வளோ கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படின்றத கொடுத்துட்டாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி படிச்சுக்கோங்க. இப்போ அலகு 7ல் இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். நிறைய பேர் சொன்ன மாதிரி பாரதியார் பேரே இல்லை தான், சரிங்களா? அப்படி இருக்கும்போது பட் நமக்கு யூனிட் 8ல் சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலும் ஒரு வார்த்தை இருக்குது. அங்கே நம்ம அப்புறம் பார்க்கலாம். முதல்ல தமிழ் சிலபஸை நான் சொல்லிடுறேன். கன்ஃபியூஸ் ஆகிறது எனக்கு டவுட் இருக்கிறதெல்லாம் நம்ம அப்புறம் பேசுவோம், சரிங்களா? திருக்குறள் தொடர்பான செய்திகள் 20 அதிகாரங்கள் மட்டும் கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அதிகாரம் அப்படின்றத இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? 20 அதிகாரம் இங்கே வரலையும் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மேற்கோள்கள் படிக்கணும். அறநூல்கள் தொடர்பான செய்திகள், அதாவது நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி 400, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா 40, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள், சரியா? அதன் பிறகு தமிழின் தொன்மை, அதனுடைய சிறப்பு, திராவிட மொழியுடைய தொடர்பான செய்திகள், உவே சாமிநாத ஐயர், தோப்பு மீனாட்சி சுந்தரனார், சி இலக்குவனார், அதே போல் தமிழ் பணி தொடர்பான செய்திகள். ஸோ இவங்கெல்லாம் என்ன தமிழ் பணி செஞ்சுருக்காங்க. அப்புறம் தேவநேய பாவாணர், அகர முதலி, பாவலர் பெருஞ்சித்திரனார், ஜியுபோப், வீரமாமுனிவர், அதே போல் அவருடைய தமிழ் தொண்டு தொடர்பான செய்திகள், தமிழ் சான்றோர் பற்றிய தகவல்கள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? இதை வந்து ஐஃபன் வச்சுட்டு யார் யார் மென்ஷன் பண்ணுறாங்க? பாவேந்தர், டிகேசி, தவத்திரு குன்றக்குடி அடிகளார், கண்ணதாசன், காயிதேமில்லத், தாராபாரதி, வேலுநாச்சியார், அப்புறம் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம், முடியரசன், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணார், கிவா ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர். ஸோ இவங்க பேர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை பற்றின தகவல் மட்டும்தான் சிலபஸில் கொடுத்து இவங்களை பற்றி மட்டும் 15 கேள்விகள் கேட்க போகிறோம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஈவன் நமக்கு 10 பாட்டு எட்டு தொகையெல்லாம் இங்கே காணும், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணலாம், அவ்வளோ கண்டென்ட்டை படிக்கிறத விட இவ்வளோ கண்டென்ட் படித்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் நமக்கு இப்போதைக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ சிலபஸ்க்கு முதல்ல ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி கொடுத்து படிங்க. நம்ம முன்னாடி இருந்த சிலபஸ்லையும் அதுதான் சொல்லுவோம், சிலபஸ் ஓரியன்டான கேள்விகள் வரும், அதை தாண்டி வரக்கூடிய கேள்விகள் நம்ம படித்தாதான் நம்ம வந்து கட் ஆஃபை ரீச் பண்ண முடியும்னு சொல்லியிருப்போம். இங்கேயும் அதே ஃபார்மேட் தான் வரும். இங்கே நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, என்ன சிலபஸ் இப்போ இந்த ஏரியாலாம் படித்தா 15 கேள்விகள், அப்போ அதுக்கு ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் இங்கே வாங்க, 25 வினாக்கள் கொடுத்துருக்காங்களா? அலகு 1 25 வினாக்கள் என்னது? பிரித்தெழுதுதல், சேர்த்தெழுதுதல், சந்திப்பிழை, குறில் நெடில் வேறுபாடு, லகர லகர வேறுபாடு, நகர நகர வேறுபாடு, ரகர ரகர வேறுபாடு, இணை எழுத்துக்கள், சுட்டெழுத்துக்கள், வினா எழுத்துக்கள், ஒருமை பன்மை எழுதுதல். இதை பிரித்து பிரித்து அங்கங்கே இலக்கணம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சொல் பார்த்தீங்கன்னா வேர்ச்சொல் எழுதுதல், வேர்ச்சொல்லிருந்து வினைமுற்று, வினையச்சம், வினையான பெயர், பெயரச்சம் வகை, அயற்சொல், அதே போல் தமிழ் சொல், எதிர்ச்சொல், வினைச்சொல், எழுத்துப்பிழை, ஒற்றுப்பிழை, இரண்டு வினைச்சொற்களுடைய வேறுபாடு. சரியா? இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்து 25 வினாக்கள் கேட்க போகிறாங்க. எழுத்திலக்கணம், சொல்லிலக்கணம் அப்படின்னு சொல்லி பிரிச்சும் கொடுத்துருக்காங்க. அதில் நம்ம என்ன படிக்கணுன்றதையும் கொடுத்துட்டாங்க. அப்புறம் சொல்லகராதி அப்படின்னு பார்க்கும்போது 15 கேள்விகள். இந்த சொல்லகராதியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுதல், ஓரெழுத்து ஒரு மொழி, உரிய பொருளை கண்டறிதல், ஒரு சொல் கொடுத்தா அதுக்கான பொருள், அப்புறம் ஒரு பொருள் தரக்கூடிய பல சொற்கள், பொருந்தா சொல்லை கண்டறிதல், அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், ஒரு பொருள் பன்மொழி, இரு பொருள் குறிக்கக்கூடிய சொற்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. இது தெளிவாகவே மென்ஷன் பண்ணி கொடுத்துட்டாங்க. பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கில் கேள்விகள் இடம்பெறும். சொல்லும் பொருளும் அறிதல், ஒரு சொல்லுக்கான பொருள், ஒரு சொல்லிற்கு இணையான வேறு சொல் அறிதல், அந்த சொல்லுக்கு இணையான வேறு ஒரு சொல். இது எல்லாமே நீங்கள் கொடுக்கப்பட்ட ஏபிசி கொடுத்துருக்காங்க இல்லையா, இந்த 4 ஆப்ஷனில் கண்டிப்பாக 2 இல்லாமல் தான் போக போகுது. 2, அதாவது நீங்கள் ஓரளவு படிச்சிருந்தாலும் தமிழ் சார்ந்த அறிவு ஓரளவு உங்களுக்கு இருக்குது, தமிழ் நாலேஜ் உங்களுக்கு ஓரளவு இருக்குது அப்படின்னாவே இந்த மாதிரியான கேள்விகளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். மெஜாரிட்டி கேள்விகளுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணிட முடியும். முன்ன வந்து ஒரு 30 கேள்விகளுக்கு நீங்கள் படிச்சீங்க இல்லையா, பார்ட் ஏவுக்கு 30லேருந்து 35 வினாக்கள் கேட்பாங்க. அதுக்கு நீங்கள் ஒரு கண்டென்ட் படிச்சிருப்பீங்க. அந்த 30லேருந்து 35 வினாக்களுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய ஏரியா தான் நீங்கள் 80லேருந்து 85 வினாக்களுக்கு இப்போ படிக்க போகிறீங்க. படிக்க போகிறீங்கன்னா அதே கண்டென்ட் படிச்சுன்னா 80லேருந்து 85 வினாக்கள் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். அதாவது சிலபஸ் படி நான் சொல்கிறேன். மீதிக்கிற 15 வினாக்களுக்கு தான் பார்ட் பியும் பார்ட் சியும் இருக்குது அப்படின்றத நான் சொல்கிறேன். போன சிலபஸ்க்கும் இந்த சிலபஸ்க்கும் நீங்கள் கம்பேரிட்டிவ்லி நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சரியா. அப்புறம் கோடிட்ட இடம், இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக உங்களுக்கு புக்கில் பின்னாடிக்கிறதையே எடுத்து, அதாவது ஸ்கூல் புக்கில் என்ன இருக்கோ அதையே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? கோடிட்ட இடத்தில் சரியான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுதல், பள்ளிக்கு சென்று கல்வி பயிலுதல், இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்குறாங்க அப்படின்னா அது எப்படி என்ன மாதிரியான போட்டித் தேர்வாக இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. பயிலுதல், எழுதுதல், வானில் முகில் தோன்றினால், இதெல்லாம் தெரியாமல் போக போதா? இதெல்லாம் புக் பேக்கில் இருக்கிறது எடுத்து பார்த்தீங்கன்னா, தோன்றினால் மழை பொழியும், முகிலா நட்சத்திரமா? நட்சத்திரம் வந்தால் மழை பெய்யும்னா தெரிய போகுது? இல்லை இல்லை, வானத்தில் மேகம் வந்தால் அப்போ முகில்னா மேகம்ன்றது நமக்கு தெரிஞ்சிருக்கணும். ஒரு பொருள் தரக்கூடிய இன்னொரு சொல்ல நமக்கு தெரிஞ்சிருக்கணும். மேகம் இல்லாமல் முகில்னு கொடுத்துருக்காங்க, அப்போ முகில் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். கண்டிப்பாக படிச்சிருந்தா தெரிய போகுது. பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். அப்புறம் ஊடகம், தகவல் தொடர்பான சாதனம், செய்தி, தகவல் தொடர்பு சாதனம், சமூகம், மக்கள் குழு, சரியா, ஊரினுடைய பெயர்கள். இங்கே மரு, ஏற்கனவே மருவு நீங்கள் படிச்சிருப்பீங்க. புதுச்சேரி, புதுவை, மன்னார்குடி, மன்னை, மயிலாப்பூர், மயிலை, இதெல்லாம். அப்புறம் பிழை திருத்தம், ஓர் எங்கே பயன்படுத்தணும், ஒரு எங்கே பயன்படுத்தணும், பேச்சு வழக்கு, சரிங்களா, இணையான தூய தமிழ் சொற்களை பயன்படுத்துதல் இல்லை இணைத்தல், சரிங்களா. அதாவது வெத்தலைன்னு நம்ம சொல்கிறோம், வெற்றிலைன்னு வரணும், நாக்காளி அப்படின்னு சொல்கிறோம், நாற்காலின்னு வரணும். இந்த மாதிரி தூய தமிழ் சொற்களை நம்ம எங்கெங்கெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம படிக்கிறோம். பேச்சு வழக்கு தொடர்பில் இருக்கக்கூடிய பிழை திருத்தம், நேற்று மழை பெஞ்சுன்னு சொல்லுவோம், நேற்று மழை பெய்தது. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்குறது, சொற்கள் கொடுத்துருவாங்க, அதை இணைச்சு நம்ம புதிய சொல் உருவாக்கணும். அப்புறம் அல்லது, ஆள், பிறகு, வரை, இதுவல்ல, நம்ம இந்த வார்த்தைகள்லாம் பயன்படுத்தணும் இல்லையா, இதெல்லாம் எங்கே பயன்படுத்தணும், எங்கே பயன்படுத்தக்கூடாது, இதெல்லாம் தெரியணும்.
அடைப்புள் இருக்கக்கூடிய சொல்லை தகுந்த இடத்தில் சேர்த்தல். எனவே, ஏனெனில், ஆகையால், அதுபோல, அதனால், வரை, பின்பு. ரொம்ப சிம்பிள். தமிழ் இலக்கணம் உங்களுக்கு தெரியணும், தமிழ் சொற்களை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியணும், தமிழ் எழுதுறதுக்கு நம்ம எப்படி சரியாக எழுதுவோமோ அதெல்லாம் தெரியணும். இது இங்கே வரக்கூடாதுன்னா இங்கே வரக்கூடாது. அந்த மாதிரியான தகவல்கள் நீங்கள் படிச்சுன்னா போதும். கண்டென்ட்டாக மனப்பாடம் பண்ணுற வேலை இந்த இடத்துல இருக்காது. அதுக்குன்னு முன்னாடி நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னு சொல்ல, முன்னாடி நிறைய தகவல்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இப்போ வந்து அந்த நிறைய தகவல்களுக்கு பதிலாக நிறைய விஷயத்தை நீங்கள் புரிஞ்சு படிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஏன்னா முன்னாடி ரொம்ப சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு நிறைய கண்டென்ட்டை படிச்சிருப்போம், நிறைய நோட்ஸ் எடுத்திருப்பீங்க. இப்போ வந்து நோட்ஸ் எடுக்கிற வேலை கொஞ்சம் கம்மியாகும். சரியா? அப்புறம் நான் காட்டிற்கு சென்றேன், அதனால் புலியை பார்த்தேன். அதனால் அப்படின்றத நம்ம அந்த இடத்துல வார்த்தையை பயன்படுத்தணும். மாலை நேரம் முடியும் வரை விளையாடுவேன். சரிங்களா? இந்த மாதிரி எந்த வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்றது நமக்கு தெரியணும். சரியா? தேர்வு முடிந்த பின்பு சுற்றுலா செல்லலாம். பொருள் தரும் ஓரெழுத்து, சாரி, பொருள் தரக்கூடிய ஓரெழுத்து எது? நம்ம இந்த ஓரெழுத்து ஒரு மொழி படிப்போம் இல்லையா? ஆனா பசு, ஈனா கொடு, தைனா மாதம், தீனா நெருப்பு. சரியா? இந்த மாதிரி நம்ம படிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழிகள் 42 சொற்கள் படிச்சிருப்போம். அந்த சொற்களை வந்து நீங்கள் இந்த இடத்துல சரியாக பயன்படுத்துவாங்க. இது எல்லாமே சேர்ந்து சொல்லகராதில் 15 வினாக்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரியா? அப்புறம் பல பொருள் தரக்கூடிய ஒரு சொல், எடுத்துக்காட்டு கமலம், கஞ்சம், முளரி, வங்கயம், இந்த சொற்கள்லாம் தாமரையை குறிக்கணும்னு நம்ம படிச்சிருப்போம். ஸோ இது எல்லாமே நமக்கு தெரியும். இந்த மாதிரி சொல் அகராதி, சொல் சம்பந்தமான எல்லா விதமான தகவலும் நமக்கு தெரிகிற மாதிரி இருக்கணும். அடுத்து பாருங்க, எழுதக்கூடிய திறன். இதில் 15 வினாக்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். இங்கேயும் உங்களுக்கு 15 வினாக்கள். மொத்தமாக எழுதும் திறன்ல 15 வினாக்கள். சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல் அப்படின்றது ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். தொடர் வகைகள் இதெல்லாம் புக்கில் இருக்கிறது தான். தொடர் வகைகள் தனியாக லெசனாகவே இருக்கும். ஐ மீன் இலக்கண பகுதியில் என்ன நீங்கள் படிக்கிறீங்களோ அதுதான் சிலபஸில் இருக்குது. இலக்கிய பகுதிகளை நீங்கள் கவிதை பேழை பகுதிகள் படிப்பீங்க. அதே போல் இலக்கியம் நிறைய படிச்சிருப்பீங்க. அது சங்ககாலமாக இருக்கலாம், இல்லை அதுக்கு முன்னாடி நமக்கு படிக்கக்கூடிய தகவல் முக்கியமான இலக்கண பகுதியில் இப்போ தொல்காப்பியம் இந்த மாதிரி நன்னூல்லாம் நீங்கள் படிப்பீங்க. அந்த மாதிரியான தகவல்கள்லாம் இல்லாமல் இப்போ என்ன தேவையோ என்ன உங்களுக்கு தெரியணுமோ அதை மட்டும் கொடுத்துருக்காங்க. செய்வினை, செயபாட்டு வினை, தன்வினை, பிறவினை, ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடர் அறிதல். இது எழுதக்கூடிய திறனில். அப்புறம் மரபு தமிழ், நம்ம மரபு சொற்கள் படிக்கிறோம் இல்லையா? திணை மரபு, உயர்திணை அம்மா வந்தது, அம்மா வந்தால், அக்ரிணை மாடுகள் நனைந்தது, மாடுகள் நனைந்தன, பால் மரபு ஆண்பால் அவன் வந்தது, அவன் வந்தான், பெண்பால்ல அவள் வந்தது, அவள் வந்தாள். இதெல்லாம் அவள் வந்ததுன்றது தப்பு, அவள் வந்தாள்ன்றது சரியானது. ஸோ எக்ஸாம்பிளோட கொடுத்ததுனால உங்களுக்கு சிலபஸ் பெருசாக தருது. சரிங்களா? ஆண்பால்னா அவன் வந்ததுன்னு இருக்கா, இது தப்பு, அவன் வந்தான்றதா சரி.
சரிங்களா? அம்மா வந்ததுன்றது தப்பு, அம்மா வந்தால்ன்றதா சரி. ஸோ இதெல்லாம் எக்ஸாம்பிளே வேறு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கேள்வியே கூட கொஷின் பேப்பரில் ரிப்பீட் ஆகலாம். பலர்பாலில் அவர்கள் வந்தார்கள், அவர்கள் வந்தனர் அப்படின்னு வரணும். ஒன்றன் பாலில் அது வந்தன, அது வந்தது. ஏன்னா ஒன்றன் பால் ஒன்று தான். பலவின் பால் பறவைகள் பறந்தனர் அப்படின்னு, பறவைகள் பறந்தனன்னு சொல்லணும். காலம் நேற்று மழை பொழியும், நேற்று மழை பெய்தது, நேற்று வருவேன் இல்லை, நேற்று வந்தேன். அப்புறம் இளமை பேரில் பசு கன்று, ஆட்டுக்கு குட்டி. ஒளிமரபுல நாய் கத்தியது, நாய் குரைத்ததுன்னு சொல்லணும். அப்புறம் வினை மரபுல கூடை முடைன்னு தான் நம்ம சொல்லணும். சோறு உண் தான் சொல்லணும். தொகை மரபுல மக்கள் கூட்டம் தான் சொல்லணும். ஆட்டு மந்தைன்னு சொல்லணும். அப்புறம் நிறுத்தற்குறிலாம் வேறு கொடுத்துருக்காங்க. இது தனியாக நமக்கு ஒரு லெசனாகவும் கொடுத்துருப்பாங்க. புக் பேக்லேயும் நீங்கள் பார்க்கலாம். சரிங்களா? ஐ மீன் பின்னாடி படிக்கிறதுக்காக கொடுத்துருப்பாங்க, மொழியுடைய பயிற்சி அப்படின்ட்டு. சரிங்களா? நிறுத்தல் குறிகள் கால் புள்ளி, அரை புள்ளி, முக்கால் புள்ளி, முற்றுப்புள்ளி, வியப்புக்குறி, வினாக்குறி, இதெல்லாம் எங்கே வரணும்னு தெரியணும், எங்கே போகணும்னு தெரியணும். இதெல்லாம் கொஷின் ஃபார்மேட்டில் கேட்க போகிறாங்க. சரிங்களா? ஸோ மொத்தமாக எழுதக்கூடிய திறனில் 15 வினாக்கள். அப்புறம் கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் என்னென்னு கொடுத்துட்டாங்க? பல்துறை சார்ந்த கலைச்சொற்களை, அதாவது அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை. ஸோ கலைச்சொற்கள் கொடுக்கும்போது இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. அறிவியல், கல்வி, மருத்துவம், மேலாண்மை, சட்டம், புவியியல், தொழில்நுட்பம், ஊடகம், தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட பல்துறை சார்ந்த கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ் சொற்களை அறிந்திருக்க வேண்டும். நம்ம ஏற்கனவே கலைச்சொற்கள் படிக்கும்போது இந்த மாதிரி தான் கேட்பாங்க, அதை படிங்கன்னு சொல்லியிருந்திருப்போம். ஸோ அதே போல தான் கொடுத்துருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சர்ச் என்ஜின் அப்படின்னா தேடுபொறி, வலசைனா மைக்ரேஷன், ஒவ்வாமை, அலர்ஜி, இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் நாட்டிக்கல் மேலே அடிக்கடி தேர்வுகளை கேட்கக்கூடியது தான், கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ அதுதான் கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாசித்தல் அப்படின்னு பார்க்கும்போது புரிந்து கொள்ளக்கூடிய திறன். வாசித்தல் நீங்கள் படிச்சிருந்து என்ன புரிஞ்சுக்கிறீங்க, இதுலேருந்து 15 வினாக்கள். இந்த 15 வினாக்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்தி கொடுத்துருவாங்க, அதுலேருந்து கேள்விகள் கேட்க போகிறாங்க. பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருவாங்க, அதில் கேள்வி கேட்பாங்க, அதுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணணும். மொத்தமாக 15 கொஷின்ஸ். செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இதெல்லாமே படிக்கணும். அப்புறம் அதுலேருந்து நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிறீங்க, இது இல்லாமல் இது போக வேற என்ன டாபிக் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊமை தொடரின் பொருள் அறிதல். நம்ம ஒரு ஊமை கொடுத்துருவோம், அதுக்கான வேற ஒரு பொருள் இருக்கும் இல்லையா, ஊமையாக சொல்கிறோம் அப்படின்ட்டு அதெல்லாம் படிக்கணும். அப்புறம் மரபு தொடரின் பொருள் அறிதல், பழமொழிக்கான பொருள் அறிதல். முன்னாடி பழமொழின்னு தனியாக ஒரு டாபிக் படிப்போம், இங்கே பழமொழியின் பொருள் அறிதல் கொடுத்துட்டாங்க. ஆவண உள் அடக்கங்களை, ஒரு ஃபைல் இருக்குது அப்படின்னா அதுக்கான உள் அர்த்தம் என்ன, உள் அடக்கம், அந்த தகவல்கள்லேருந்து நம்ம என்ன தெரிஞ்சோம், அதனுடைய உள்ளடக்கம் என்ன, அது நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். இது வந்து நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, அங்கே வாசித்து புரிஞ்சுக்கிறீங்க அப்படின்றதுக்காக கொடுத்துருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ வாசித்தல், புரிந்து கொள்ளக்கூடிய திறன். அப்புறம் எளிய மொழிபெயர்ப்பில் 5 கேள்விகள். ஆங்கிலம் மற்றும் பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்கள். இங்கேயும் நீங்கள் நேரான தமிழ் சொற்கள் தாங்க படிக்க போகிறீங்க. கலை சொற்களை படிக்கிறதே ஆங்கில சொல்லுக்கு, அதுவும் ஸ்பெசிஃபிக்காக இந்தந்த துறை சார்ந்த ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல்லுன்னு படிக்கிறீங்க. இங்கே வரும்போது அப்படியே மொழிபெயர்ப்பில் ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல். சரிங்களா? எக்ஸாம்பிளுக்கு இங்கே நீங்கள் என்ன படிக்கணும் அதே தான். அப்போ இதுவும் கிட்டத்தட்ட ஒரே இது மாதிரி தான் உங்களுக்கு தெரியும், ஒரு கிட்டத்தட்ட ஒன்று தான். சரிங்களா? பென் டிரைவ், பிரிண்டர், கம்ப்யூட்டர், கீபோர்டு, இது எல்லாமே. சரிங்களா? இதெல்லாமே பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஆங்கில சொல்லுக்கு நிகரான தமிழ் சொல் நீங்கள் படிக்கணும். இப்போ பயன்பாட்டில் மென்ஷன் பண்ணிட்டாங்க, ரொம்ப பழசுக்கு போக வேண்டாம். ஆவனுடைய தலைப்பு, கோப்புகள், கடிதங்கள், மனுக்கள், அப்புறம் மொழிபெயர்ப்பு நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்க, இதெல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அப்புறம் என்ன கொடுத்துருக்காங்க? நான் ஃபஸ்ட்டே சொன்னேன், இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி முன்னாடி இந்த ஒரு ஏரியாவை, ஐ மீன் இலக்கியமும் தமிழ் அறிஞர்களும் அப்படின்ற ஏரியாவை கிட்டத்தட்ட 65லேருந்து 70 கேள்விகளுக்கு மேலே, ஐ மீன் கண்டென்ட்டை படிச்சுட்டு அதுலேருந்து ஈஸியாக நீங்கள் அவ்வளோ கொஷின்ஸை நீங்கள் கவர் பண்ணிவிடுவீங்க. சரிங்களா? தமிழ் ஒரு 90 போகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ். ஸோ நமக்கு இங்கேயே கேள்விகள் முன்னாடி எவ்வளோ கேட்டுட்டு இருந்தாங்க? ஒரு 35, ஒரு 30 அப்படின்ற ரேஞ்சில் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நமக்கு என்ன பண்ண போகிறாங்க, அது 15 கேள்விகளை தான் கேட்க போகிறாங்க அப்படின்றத நான் சொல்லியிருந்தேன், இங்கேயே மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தேன் ஆரம்பிக்கும் போதே. ஸோ அப்படி இருக்கும்போது இவ்வளோ கண்டென்ட் இங்கே இருக்க போதெல்லாம் நமக்கு 15 நாட்கள் கேட்குறாங்க. அதுவும் ஸ்பெசிஃபிக்காக தகவல்கள் கொடுத்துட்டாங்க. இந்தந்த லீடர்ஸை மட்டும் படிங்க, இந்தந்த தமிழ் அறிஞர்களை படிங்க, உவேசா படிங்க, தோப்பு மீனாட்சி சுந்தரனார் படிங்க, இலக்குவனார் படிங்க, தேவநாய பாவனார் படிங்க, பாவலர் ஏறு படிங்க, ஜியு போப் படிங்க, வீரமாமுனிவர் படிங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்க. அப்போ அவங்கள மட்டும் படிங்க. சரிங்களா? இப்போ பாரதியார் இல்லை, இல்லை பழைய சங்க இலக்கியங்கள்லாம் இல்லை அப்படின்னு நீங்கள் ஒரி பண்ண வேண்டாம். ஏன்னா இப்போ ஒரு சிலபஸ் கொடுத்துட்டாங்க, அந்த சிலபஸ்லேருந்து தான் கேள்விகள் கேட்க போகிறாங்க. ஆல்ரெடி நல்லா படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய நோட்ஸ் எடுத்து நிறைய கண்டென்ட் படிச்சிருப்பீங்க. New book, old book, extra content, previous year question paper, இது எல்லாமே நிறைய ரெஃபர் பண்ணி நிறைய நோட்ஸ் எடுத்து நிறைய கண்டென்ட் படிச்சிருப்பீங்க. ஈவன் நானுமே நிறைய கிளாஸஸ் உங்களுக்கு கொடுத்துருப்பேன், நிறைய லைவ்ல நிறைய தகவல்கள் நீங்கள் படிச்சிருப்பீங்க. பட் இப்போதைக்கு இந்த சிலபஸ்க்கு என்ன நம்ம ரெடி ஆகணுமோ அதுதான் ரெடி ஆகி ஆகணும். பாதிக்கப்பட போகிறது நல்லா படித்த ஸ்டூடெண்ட்ஸும் ஓரளவு நீங்கள் லாஸ்ட் 1.5 இயர் 2 இயர்ஸாக படிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களுக்கு பாதிப்புகள் இருக்கும், இல்லைன்னு சொல்ல. புதுசாக வரவங்க அப்படியே புதுசாக ஒரு சிலபஸ் எடுத்து படிச்சுப்பாங்க. பட் உங்களுக்கு அங்கேருந்து இதுக்கு மூவ் ஆகிறது கண்டிப்பாக டைம் எடுத்துக்க மன வருத்தங்கள் இருக்கும். இருந்தாலும் இந்த சிலபஸ்லேருந்து தான் கேள்விகள் வரப்போகுது அப்படின்னும் போது நமக்கு வெற்றி வேணும் அப்படின்னும் போது நம்ம இதை தான் ஃபாலோ பண்ணி படிக்கவும் செய்யணும். பட் நமக்கு இந்த சிலபஸில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி படிக்க பிளான் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஐ மீன் தகவல்கள் கம்மியாக இருக்குது, அதுலேருந்து கேள்விகள் எப்படி கேட்பாங்க, ஒரு கேள்வி கூட நம்ம மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றத நம்ம பிளான் பண்ணிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ளஸ் கொஷின் பேப்பர் எடுக்கிறவங்க கொஞ்சம் தப்பு இல்லாமல் எடுத்தாங்க அப்படின்னா அது வந்து ஸ்டூடெண்ட்ஸை பாதிக்காது. ஏன்னா பெரும்பான்மையான இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் கேள்விகள் எங்கே தப்பாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இலக்கண கேள்விகளில் தான் தப்பு பண்ணுவாங்க. இப்போ சிலபஸே இலக்கணம் சார்ந்து தான் இருக்குது அப்படின்னும் போது அதுக்கு வந்து ஏபிசிடி எது வேணாலும் சரி, இல்லை ஏபி சரி, ஏசி சரி, கொஷின் தப்பாக இருக்குது, இந்த மாதிரி தவறுகள் கொஷின் பேப்பர் இல்லாத வண்ணம் வினாத்தாள்கள் வடிவமைக்கப்பட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அது கண்டிப்பாக எழுதுன ஸ்டூடெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, இப்போ இதுக்கு வருவோம். சரிங்களா? இந்த 100 வினாக்களை நம்ம எப்படி அணுகலாம் அப்படின்றத டீட்டெயிலாக நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்போ இதுக்கு நான் வெயிட்டேஜ் பேஸ் பண்ணி படிக்கணுமா சார் அப்படின்றத நான் உங்களுக்கு கண்டிப்பாக வேர் டு ஸ்டடி பேஸ் பண்ணி உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஐ மீன் இலக்கணத்தை எப்படி நீங்கள் படிக்கணும், எது இதெல்லாம் எங்கெல்லாம் படிக்கணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். பட் நம்ம ஈஸியாக படிக்கக்கூடிய ஏரியா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐ மீன் ஓவர் வியூவாக நீங்கள் பார்க்கும்போது இங்கே 25 கேள்விகள் அப்படின்றது அது ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வச்சுக்கோங்க. அழகு ஒன்று கண்டிப்பாக ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக வச்சு படிங்க. அங்கே 25 கேள்விகள் நீங்கள் படிச்சிருவீங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் வரும்போது இந்த 15 நாட்களில் கண்டென்ட் இது கம்மியாக இருக்குன்னு பாருங்கள்.
சரிங்களா? இங்கே கொடுத்துருக்காங்க இல்லையா அந்த வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளுதல், இதில் அவங்களே கொடுத்துட போகிறாங்க, ஒரு பத்தி கொடுத்துட போகிறாங்க, அதை நீங்கள் படித்து புரிஞ்சாவே போதும். அடுத்து இது ரொம்ப ரொம்ப ஈஸியானது. ஐ மீன் படிக்க வேண்டியதில்லை, ஆனால் கேள்விகள் அங்கே இருக்க போகுது. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு இந்த எழுதும் திறன் கொடுத்துருக்காங்க இல்லையா, இது எல்லாமே ஏற்கனவே நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஐ மீன் எல்லாமே கிட்டத்தட்ட வெயிட்டேஜ் ஈஸி தான், 1 or 2 days extra எடுத்துக்கும், அவ்வளோதான். சரிங்களா? எழுதும் திறன் இங்கே இருக்கக்கூடிய 15 கேள்விகள். சரிங்களா? இது தேர்ட் ப்ரியாரிட்டியாக நீங்கள் வச்சுக்க முடியும். ஐ மீன் நான் உங்களுக்கு ரஃப் கால்குலேஷன் தான் சொல்கிறேன், கண்டென்ட் வைஸ் நம்ம பார்க்கும்போது மறுபடியும் பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா எல்லாமே 15 நாட்கள். ஐ மீன் நீங்கள் படிக்கிறதுக்கு வந்து நிறைய இங்கே இருக்குது, இங்கே ரொம்ப கம்மி இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் இங்கே எதுவும் இல்லை. உங்களுக்கு இந்த சிலபஸை பார்க்கும்போது என்ன வந்து வித்தியாசப்படும்னு பார்த்தீங்கன்னா, இங்கெல்லாம் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் இந்த மரபு தமிழ்ன்ற ஒரு வாரத்தில் நீங்கள் படிச்சுக்க முடியும். சரிங்களா? இங்கெல்லாம் கொடுத்ததுனால உங்களுக்கு பெருசாக தெரியுது, இங்கேயும் நிறைய எக்ஸாம்பிள் கொடுத்ததுனால உங்களுக்கு சிலபஸ் பெருசாக தெரியுது. அது பேச்சு வழக்கு இருக்கக்கூடிய பிழை திருத்தம், கோடிட்டத்தில் சரியான சொல்லி அங்கே பூர்த்தி பண்ணுறோம், அவ்வளோதான். சரிங்களா? மற்றது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து இதெல்லாம் பண்ணும், மறுனா இதெல்லாம் இருக்கணும். அதே போல் தூய தமிழ் சொன்னால் இந்த மாதிரிலாம் எக்ஸாம்பிள் இருக்குன்னு கொடுத்ததுனால சிலபஸ் கொஞ்சம் பெருசாக தெரியற மாதிரி தெரியுது. சரிங்களா? மற்றபடி கொடுக்கப்பட்ட இந்த 100 வினாக்களுக்கு நீங்கள் தாராளமாக 100 வினாக்களுக்கு என்ன படிக்கணுமோ அது தாராளமாக பண்ண முடியும். இங்கேயும் 95 ப்ளஸ்க்கு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா மட்டும்தான். சரிங்களா? 95 வினாக்களுக்கு ப்ளஸ் நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா தான் நீங்கள் நல்ல கட் ஆஃப் ரீச் பண்ண முடியும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மேக்ஸில் 25 கொஷின்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வரும்போது நீங்கள் ஜிஎஸ்ல ஆல்ரெடி சார் உங்களுக்கு சொல்லியிருப்பார், ஜிஎஸ்லாம் சயின்ஸில் வெறுமனே 5 கேள்விகள் தான் இருக்குது, புவியியலையும் 5 கேள்விகள். அப்புறம் பாலிட்டியில் உங்களுக்கு 15 வினாக்கள் இருக்க போது, எக்கனாமிக்ஸ் இத்தனை நாள் நிறைய பேர் படிச்சிருக்க மாட்டீங்க, யூனிட் 9உம் பெருசாக படிச்சிருக்க மாட்டீங்க. அது ரெண்டுமே சேர்ந்து உங்களுக்கு 20 வினாக்கள், ஐ மீன் பெரிய ரோல் ப்ளே பண்ணும்போது. அதே போல் பாலிட்டி உங்களுக்கு 15 வினாக்கள் இருக்க போது, ஹிஸ்ட்ரியும் ஐனமும் சேர்த்துட்டாங்க, அதில் 10 வினாக்கள் இருக்க போகுது. ஸோ நீங்கள் அதில் எந்த சப்ஜெக்ட் உங்களுக்கு நல்லா வருமோ, சிலருக்கு வந்து ஹிஸ்ட்ரி நல்லா வரும், சிலருக்கு பாலிட்டி நல்லா வரும், சிலர் வந்து நல்லா படிப்பீங்க. சரிங்களா? கண்டென்ட் ஓரளவு இருந்து நிறைய கேள்விகள் நம்ம எப்படி ஆன்சர் பண்ணுவோம் அப்படின்றத நீங்கள் தனியாக படிக்கலாம். ஜிஎஸ் பற்றி தனி வீடியோவும் கொடுக்குறோம். சரிங்களா? இங்கே தமிழில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தா, தமிழ்நாட்டின் வரலாறு மரபு பண்பாடு கொடுத்துருக்காங்க இல்லையா, இங்கே வந்து சங்ககாலம் முதல் இக்காலம் எல்லாம் தமிழ் இலக்கிய வரலாறுன்றதை கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காமன் தான். அப்படி இருக்கும்போது எல்லாரும் தான் படிக்க போகிறீங்க. பட் இதில் கண்டென்ட் வந்து நிறைய தான் இருக்கும். பட் எவ்வளோ கேள்விகள் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கண்டென்ட்டை முடிஞ்ச வரையும் கம்மி பண்ணி, இல்லை இதெல்லாம் படித்தா போதும், இல்லை அதில் இம்பார்ட்டன்ட் படித்தா போதும் அப்படின்ற மாதிரி ஸ்பெசிஃபிக்காக படிச்சுட்டு, ஐ மீன் மற்றதெல்லாம் நல்லா கவர் பண்ணிட்டு இதை வந்து கடைசி ப்ரியாரிட்டி கொடுத்து நீங்கள் படிக்கிற மாதிரி. ஐ மீன் கண்டென்ட் நிறைய இருக்கும், கேள்விகள் கம்மியாக இருந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? இப்போ ஏற்கனவே நடந்த ப்ரீவியஸாக நடந்த யூனிட் 8 வினாத்தாள்களில் எப்படிலாம் கேள்வி கேட்டிருக்காங்களோ அதை நம்ம பேஸ் பண்ணி படிச்சுக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. அதே போல் ஆல்ரெடி பேட்சஸ் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க, ஹோம் டெஸ்ட் பேட்சாக இருக்கலாம், இல்லை மற்ற பேட்சஸ் நீங்கள் ஜாயின் பண்ணியிருப்பீங்க. ஸோ உங்களுக்கு வந்து தனியாக நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஐ மீன் நியூ பிளானை ரிவைஸ் பண்ணி அப்டேட் பண்ணுவோம். புக்ஸ் வேணுன்றவங்க புக்ஸ் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி வந்து நம்ம பிளான் கொடுத்துருப்போம், ஹோம் டெஸ்ட் பேட்சுக்கு ஒரு பிளான் கொடுத்துருப்போம். அந்த பிளானை ரிவைஸ் பண்ணி மறுபடியும் உங்களுக்கு நியூ பிளான் பேஸ் பண்ணி தான் கொஷின் பேப்பர் அனுப்புவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வீக்லேருந்து நம்ம இதை பிளான் பண்ணுற மாதிரி இருக்கும். பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு அப்டேட் கொடுப்பாங்க.
புதுசாக ஜாயின் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க இதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. கீழே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு நியூ பேட்ச் வந்து அப்டேட் பண்ணுவோம். சரிங்களா? நியூ பிளானோட நியூ பேட்சஸ் வந்து அப்டேட் பண்ணுவோம். ஐ மீன் தமிழ், அப்புறம் ஜிஎஸ், அப்புறம் மேக்ஸு, இது எல்லாமே சேர்ந்த கம்ப்ளீட் வீடியோ கிளாஸஸ் ஒன்று இருக்கும். வீடியோ கிளாஸஸ் ப்ளஸ் டெஸ்ட்டோட ஒன்று இருக்கும். டெஸ்ட் பேட்ச் மட்டும் ஒன்று தனியாக இருக்கும். சிலர் வந்து தமிழுக்கு மட்டும் கேட்டிருந்தீங்க. ஸோ தமிழுக்கு மட்டும் தனியாக வீடியோ கிளாஸஸ், சரிங்களா? ஏன்னா அங்கேயே உங்களுக்கு 100 கொஷின்ஸ் கவர் ஆக போகுது. அதே போல் தமிழுக்கு மட்டுமே டெஸ்ட் பேட்ச் வந்து தனியாக இருக்கும். சரிங்களா? ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுறேன். அதை ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. சேனல் ஃபாலோ பண்ணாதவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தமிழ் சம்மந்தமான தகவல்கள் தனித்தனி வீடியோவாக நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணி வீட்டிலேருந்து படிக்கிறவங்க படிச்சுக்கோங்க. சரிங்களா? இப்போ ஏதாவது டவுட் இருக்குது சார், சிலபஸில் எனக்கு இது புரியாமல் இருக்குது, இல்லை இது எப்படி இருக்கும் அப்படின்னு உங்களுக்கு டவுட் இருக்குன்னா வீடியோக்குள்ளே கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே நான் உங்களுக்கு அதுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம், இல்லை லைவ்லேயும் டிஸ்கஸ் பண்ணலாம். சரிங்களா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கட்டளை தவம் ஆர்ஷவரம். ஏதாவது டவுட் இருக்குன்னா அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. புக்ஸ் வேணுன்றவங்க அதே நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஜிஎஸ்க்கான புக்ஸும் இருக்கும், தமிழுக்கான புக்ஸும் இருக்கும். சரிங்களா? நன்றியுடன் அதியமான் குழுமம், கட்டளை தவம் ஆர்ஷவரம். நன்றி, வணக்கம்.